வணக்கம். இன்று வந்து நம்முடைய முதல்வர், தமிழ்நாட்டினுடைய முதல்வர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஆஹ், தமிழ் புதல்வன், தவ புதல்வன் என்கின்ற ஒரு திட்டத்தை வந்து தமிழ் புதல்வன் என்கின்ற திட்டத்தை துவக்கி வைத்து உரையாற்றி கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்வுல இதை பற்றி என்னவென்றால், நீங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த பிறகு கல்லூரியை நோக்கி செல்வீர்கள். கல்லூரியை நோக்கி போகிற போது ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்றவர்களும் இந்த திட்டத்தின் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபாய் என்கின்ற அந்த தொகையை பெற முடியும். அதே போல ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் ஆங்கில வழியில் பயின்ற மாணவர்களும் இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் கல்லூரிக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து கல்லூரிக்கு செல்கிற போது இந்த திட்டத்தின் மூலம் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்கள் அறிவித்துள்ள இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக நீங்கள் ஆயிரம் ரூபாய் பெற முடியும். சரிங்களா? அடுத்து உங்களுடைய நண்பர்கள் யாராவது அரசு பள்ளியில எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சுட்டு பாதியில இடையில ஆஹ், பள்ளி படிப்பை தொடர முடியாம ஐடிஐ படிப்புல போய் சேர்ந்திருப்பாங்க. ஐடிஐல போய் சேர்ந்தாலும் இந்த மாதம் இந்த ஆயிரம் ரூபாய் தமிழ் புதல்வன் திட்டத்தில் வழங்குகின்ற இந்த உதவித்தொகையை பெற முடியும். சரியா? அடுத்தது ஆங்கில தனியார் பள்ளிகள் இருக்கு இல்லையா? தனியார் பள்ளிகள் இந்த திட்டத்தின் மூலமாக தனியார் பள்ளிகளில் பயின்றவர்கள் யாருமே என்ன செய்ய முடியாது, இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியாது. அவர்கள் இந்த திட்டத்திற்கு உள்ளே வர முடியாது. முழுக்க முழுக்க அரசு பள்ளி குழந்தைகளுக்காக நம்முடைய முதல்வரால் ஏற்படுத்தப்பட்ட திட்டம் தான் இது. அடுத்து அரசு பள்ளியை தாண்டி அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்கு. அந்த பள்ளியில படிக்கிற ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்ற அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்ற மாணவர்கள் மட்டும் படித்து முடித்து கல்லூரியை நோக்கி போகிற போது இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக விண்ணப்பம் செய்தால் அந்த ஆயிரம் ரூபாய் தொகையை பெற முடியும். இது இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தினுடைய யாரெல்லாம் ஆயிரம் ரூபாய் பெற முடியும் என்கிற அந்த வரையறை வைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? முழுக்க முழுக்க தனியார் பள்ளிகளில் படித்தால் அவர்கள் விண்ணப்பிக்க முடியாது. அதே போல அரசு உதவி பெறும் பள்ளியில் ஆங்கில வழியில் படித்தாலும் அவர்கள் எலிஜிபிள், அதாவது இந்த கல்வித்தொகைக்கு எலிஜிபிள் எடுத்துக்கொள்ள முடியாது. சரிங்களா? நீங்க உங்க முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாம் ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை எந்த பள்ளியில தான் படிச்சுட்டு இருக்கீங்க? அரசு பள்ளியில தான் படிச்சுட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த உடனே கல்லூரி நோக்கி போகிற போது உங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் நம்முடைய முதல்வர் ஏற்படுத்தி இருக்கின்ற தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக நீங்கள் அந்த ஆயிரம் ரூபாய் பெற முடியும். ஆயிரம் ரூபாய் பெறுவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த உடனே கல்லூரி நோக்கி போகணும். கல்லூரி நோக்கி போன உடனே இந்த தமிழ் புதல்வன் திட்டத்திற்குரிய விண்ணப்பங்களை எல்லாம் கல்லூரியிலே அதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது.
அவர்களே உங்களுக்கு நீங்கள் போனா உங்களுடைய தகவல்களை எல்லாம் கேட்டால் அந்த விண்ணப்பத்தில் பூர்த்தி செய்து கொடுத்தால் நீங்கள் தகுதியானவர்களாக இருந்தால் உங்களுக்கு மாதம் கண்டால் உங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை படிப்பதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். ஒரு புத்தகங்கள் வாங்கலாம், பொருட்கள் வாங்கலாம், எழுது பொருட்கள் வாங்கலாம், நீங்கள் வந்து செல்வதற்கு பேருந்து பயண கட்டணமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இதையெல்லாம் முழுக்க முழுக்க நல்லா நன்கு நினைவில் வைத்து நீங்கள் எல்லாம் படித்து அடுத்து கல்லூரியை நோக்கி செல்ல வேண்டும். அதற்கு உங்களுடைய ஆதார் எண், வங்கி கணக்கு எண் ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஆதார் எண்ணும் வங்கி கணக்கும் இணைந்திருக்க வேண்டும். சரிங்களா? இதை நீங்க எப்போதுமே தயார் நிலையில வைத்திருந்தால் நீங்கள் கல்லூரி நோக்கி போகிற போது நீங்க இந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையை பெற முடியும். சரிங்களா? இப்ப யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருக்கா? முழுக்க நீங்க எல்லாம் அரசு பள்ளியில பயின்றவர்கள் தானே? ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் எல்லாமே அரசு பள்ளி. அப்போ உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கட்டாயமாக கல்லூரி நோக்கி போனீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? இல்ல. ரொம்ப நன்றி.